ரெண்டு, கம் கடைகள் அமைந்துள்ள பிரதான சாலைகளில் போடுறதில்ல, பஸ்ஸில் சில நேரங்களில் கண்டக்டர் டிரைவர் போட்டுக்கிறது இல்லை. இது எல்லாத்தையும் மாண்பு முதலமைச்சர் கண்காணிக்க சொல்லியிருக்காங்க. கல்யாண மண்டபம் பொறுத்தவரை அவங்க சரியா செயல்படலைன்னா பொது சுகாதார சட்டத்தின் கீழ் மூடப்படும். அந்த நிகழ்வுகள்லாம் அவங்களே கொடுக்கணும்னு சொல்லி அந்த நம்பர் நிலையான சில வழிமுறைகளை இருக்குது. அதை கண் துடைப்புக்கு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. பண்டிகை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாள்களில் நீங்களே பார்த்துருப்பீங்க, அவங்க நம்ம காய்ச்சல் முகாம்கள் இதெல்லாம் நடத்தினால் கூட டெஸ்டிங் சென்டர் அன்றைய தினம் தவிர்க்கிறாங்க. பண்டிகை நாளில் உறுதி ஆயிடுச்சுன்னா நம்மளை தனிப்படுத்தணும். ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்தால் நமக்கு நோக்கம் வந்து உயிர் சேதத்தை குறைக்கணும். தற்பொழுது இதனை அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் மாண்பு முதலமைச்சர் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. தலைமை செயலர் ஆய்வு பண்ணுறாங்க. முடி கடைசியாக நான் ஒரு செய்தி சொல்கிறேங்க. தயவு செய்து மத்திய அரசும் தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு பேனிக் பண்ணக்கூடிய நிகழ்வல்ல. ஏற்கனவே இந்த மாதிரி ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது. இதுக்கு மீண்டும் நம்ம ஜீனோமிக் அனாலிசிஸ் பண்ணி இவங்க எல்லாரும் தனி அறையில் தான் இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னும் added advantage all R T P C R negative தான் வந்திருக்காங்க. அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நீங்களும் இந்த கரெக்டான செய்தி சொல்லுங்கள். நாங்கள் அவ்வப்பொழுது நானும் மாண்பு அமைச்சர் அவர் இன்னைக்கு புதுக்கோட்டை இன்ஸ்பெக்ஷனில் இருக்கார், அந்தந்த பகுதியில் கரெக்டான செய்தி சொல்லுவோம். மனு முதலமைச்சரும் எல்லா கலெக்டருக்கும் இதை ஸ்ட்ரிக்டாக மாஸ்க் கேம்பெயினை இன்டென்சிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நாங்களும் பண்ணிட்டோம்.
இப்போ லண்டன்லேருந்து வர்றவங்களுக்கு அலோடு உண்டா, இல்லை இப்போ எதுவும் டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்களா?
இல்லைங்க, அது தெளிவாகவே இந்த ரிலீஸில் டெம்பரரி சஸ்பென்ஷன் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் வரும். மேண்டேட்ரி டெஸ்டிங் இங்கே இறங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே நெகட்டிவ் நம்ம தமிழ்நாட்டில் வராங்க, மேண்டேட்ரி டெஸ்டிங் நடக்கிறது. அதே மாதிரி வேறு ரூட்டில் வந்தாலும் பார்க்குறோம். இது இல்லாமல் நான் தமிழ்நாடை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தைந்து பேர் லண்டன் தவிர இதர நாடுகளில் கடந்து பதினைந்து பதினாலு நாட்களில் வந்தாங்க. அவர்களும் ஆர்டிபிசிஆர் நெகட்டிவ் சான்றிதழோடு வந்தாங்க. அவர்களையும் வீட்டு கண்காணிப்பில் வச்சுருக்கோம். அதே மாதிரி எஸ்ஓபி வந்து நிலையான சில புரோட்டோகால்ஸ் இருக்குது, அதை எல்லா டாக்டர்ஸ்க்கும் கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். அனைத்து மாவட்ட கல்லூரி மருத்துவமனை, எங்கே கல்லூரி மாவட்ட கல்லூரி மருத்துவமனை இல்லையோ அங்கே இருக்கிற தலைமை மருத்துவமனையில் அவங்களுக்கு தனி விங்கு போட்டு மனு முதலமைச்சர் தெளிவாக அதை சொல்லியிருக்காங்க. இந்த தனி விங்கில் அவங்கள ட்ரீட் பண்ணோம். லாஸ்ட் பட் not least, கிருமி நாசினி தெளிப்பது இதையும் இன்டென்சிஃபை பண்ண சொல்லி எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா
சார், இப்போ அவங்க வந்து ஒருத்தர் கண்ட்ரிலேருந்து வந்து வேறு ஸ்டேட் வந்து வேறு மாதிரி வந்தாங்கன்னா எப்படி அந்த அந்த ஸ்டேட்டில் இது பண்ணுறாங்களா, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை அந்த ஸ்டேட்லேயே டெஸ்ட் பண்ணிடுறாங்க. நாங்கள் இன்னும் ஜாக்கிரதையாக என்ட்ரி பாயிண்ட் செக் போஸ்ட் போட்டிருக்கோம். பெங்களூர்லேருந்து வரக்கூடிய ஓசூரில், அதே மாதிரி ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து வரக்கூடியது கோயம்புத்தூர் போன்ற பகுதியில், அப்புறம் திருவள்ளூரில் ரெண்டு மூணு ரூட்டில் வரலாம். இது எல்லாத்துலேயும் செக் போஸ்ட் போட்டிருக்கோம். ஆனால் அந்தந்த மாநிலங்களும் ரொம்ப பொறுப்புணர்வுடன் இதில் ஆர்டி அவங்கெல்லாம் இப்போ பெங்களூரில் ஆர்டிபிசிஆர் டெஸ்டிங் மேண்டேட்டரி இல்லாமல் இருந்தது, அவங்களும் டெஸ்ட் பண்ணி அதை கம்யூனிகேட் பண்ணுறாங்க. பியூரோ ஆஃப் இமிகிரேஷன்லேருந்து லிஸ்ட் வாங்குறோம்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வந்து மாஸ்க் போடாம தான் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாண மண்டபத்துக்கு இருக்கக்கூடிய அதே நெருக்கடி அவங்களுக்கும் கொடுக்கப்படுமா?
எந்த நாளும் கேட்க மாட்டாங்க.
இல்லைங்க, ஏற்கனவே மாண்பு அமைச்சர் இல்லைங்க, திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், அமைச்சரே இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு.
அரசியல் கட்சி கண்காணிப்பு எப்பயுமே நம்ம லிபரலாக இருக்கும்.
எந்த ஒரு பொது இடமா இருந்தாலும் இருபதுக்கு மேற்பட்ட கூடும் இடம் இடமா இருந்தால் அனைவரும் மாஸ்க் போடணும். ஓகே, இதை நம்ம கல்ச்சரல் ஃபங்க்ஷன், கோவில் விழா, ஆலய நிகழ்ச்சி, மத சார்ந்த நிகழ்ச்சி அப்படின்னு பிரித்து, அரசியல் நிகழ்ச்சின்னு பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. மாஸ்க் போடுறது கட்டாயம். செகண்ட் என்னன்னா, நாங்கள் காய்ச்சல் கண்காணிப்பும் பேக்கில் பண்ணுறோம். இப்போ நாங்கள் நோட் பண்ணது உங்கள் நாலேஜுக்கு சொல்கிறேங்க. இந்த மாதிரி அண்மையில் சில ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அங்கே வந்து ஒரு கிளஸ்டர் ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த இடத்துலையும் நாங்கள் ரொம்ப இன்டென்சிவ் டெஸ்ட் பண்ணி அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்க்கும் வார்னிங் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் நிகழ்ச்சி நடத்துவர்கள் மேலே அதை பொறுப்புணர்வாக இருங்க. என்ட்ரி பாயிண்டில் கண் துடைப்புக்கு டெஸ்ட் பண்ணிவிட்டு கை கழுவுறது மட்டும் பத்தாது, அங்கே உணவு அருந்தும் போது கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. ஸோ தொடர்ந்து முந்நூற்று அறுபது டிகிரி கண்காணிப்பில் பொது சுகாதாரத்துறையும் உள்ளாட்சி அமைப்பும் இருக்காங்க. உங்கள் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுனால்தான் ஏற்கனவே அதிகம் வந்து இன்னைக்கு ஆயிரம் வரைக்கும் வந்திருக்கு. இந்த நேரத்திலும் உங்களோட உதவி தேவை என்பதுதான் நாங்கள் வெளிப்படையாக வந்து கேட்குறோம். Thank you.
பிரிட்டனிலிருந்து வந்தவர்களில் தமிழகத்தை சேர்ந்த ஒருவருக்கும் கொரோனா தொற்று என்பது, பிரிட்டன் கொரோனா தொற்று என்பது தற்போது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் உறுதி செய்திருக்கிறார். அவர் கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்டில் தனிமைப்படுத்தப்பட்டு அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் மக்கள் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை, குறிப்பாக மாஸ்க் அணிதல், சானிடைசர் பயன்படுத்துதல், தனி மனித இடைவெளியை பின்பற்றுதல் போன்ற அரசுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். கூடிய அளவுக்கு பொது இடங்களில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அடுத்ததாக ஆராய்ச்சியாளர் வெங்கடேசன் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய இணைகிறார். சார் வணக்கம். கொரோனா வைரஸ் தொற்று, பிரிட்டன் கொரோனா வைரஸ் தொற்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னையும் காலி செஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பீதி மக்கள் மனசுலையும் சமூக வலைத்தளத்திலையும் இப்ப நம்மால் பார்க்க முடியுது.
வணக்கம்ங்க, வணக்கம்.
இதை பத்தி முதற்கட்டமா உங்களுடைய கருத்து என்ன சார்?
முதல் விஷயம் வந்து மறுபடியும் ஆரம்பத்துல இருந்தா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இது வரைக்கும் சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி உருமாறிய கரோனா வைரஸ் ஆல்ரெடி உலகத்துல இருக்கு. கடந்த டிசம்பர் தோன்றிய இந்த நாவல் கொரோனா வைரஸ் வந்து சுமார் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அதனுடைய புது வடிவம் உருவாகும். இது வந்து நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கோம். இது வரைக்கும் உலகம் முழுக்க வந்து சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு வகை வகையான உருமாறிய கரோனா வைரஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து ரொம்ப எளிமையா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா, பழைய கால சினிமால வந்து நம்பியார் வந்து வேஷம் போட்டு வரணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாரு, கன்னத்துல வந்து ஒரு மச்சத்தை, ஒரு பிளாக்கா ஒரு மச்சத்தை வந்து ஓட்டிக்கிட்டு வர உடனே அடைய ஆளுக்கு அடையாளம் தெரியாம போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சினிமா வரும் இல்லையா, நம்மளும் நம்பிக்கிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். அது மாதிரியான ஒரு தோற்ற மாற்றம் தானே தவிர இது வந்து ஒரு புது வைரஸ் கிடையாது. புது வைரஸ்ன்னு சொன்னாக்கா ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, நியூ ஸ்ட்ரெயின் கிடையாது, இது வந்து நியூ வேரியன்ட் தான்.
இதெல்லாம் எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னாலே வந்து கொரோனா வேரியன்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு வேற்று உருவம் தான் அது. அதனால இந்த கொரோனா வைரஸும் மற்ற கொரோனா வைரஸும் எல்லாமே ஒன்னே தான். இது வந்து ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. இப்போ எனக்கு வந்து மூக்கு கொஞ்சம் நீளமா இருக்கு, இன்னொருத்தருக்கு வந்து மூக்கு கொஞ்சம் குட்டையா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான வேறுபாடு தான். ரெண்டு பேருமே மனிதர்கள் தான், அந்த மாதிரி தான். ஆஹ் எப்படி அந்த முன்னாடி நம்ம நமக்கு தெரிஞ்ச கொரோனா வைரஸ் வந்து நோய் ஏற்படுத்துமோ, என்ன விதத்துல தீவிரமா இருக்குமோ அந்த நோய் அதே அளவுல தான் இதுல இருக்கும். இதனால கூடுதலோ குறைவோ அதெல்லாம் ஒன்றும் நடக்க போறது இல்லை.
திரு வெங்கடேஸ்வரன், இது உருவ மாற்றம் தான், இரு உருவ மாற்றம் தான், ரொம்ப பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னாலுமே இதுக்கு கொடுக்கப்படக்கூடிய பிரிட்டன்ல கொடுக்கப்பட்டிருக்கூடிய அந்த அழுத்தம் அப்படின்றது இது ரொம்ப வேகமா பரவறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ரொம்ப வீரியம் மிக்கதா இருக்கு அப்படின்ற நிறைய செய்திகள் இது சார்ந்து வருது.
அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தனமோ ம் சொல்லுங்க. ம்
இது
இல்ல, அதான் அதான் வந்து வந்து கொஞ்சம் கூடுதலா மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, பிரிட்டன்ல வந்து ஒரு ஆரம்பத்திலேயே அவங்க லாக்டவுன்லாம் பண்ணல, இந்தியால பண்ண மாதிரி. அவங்க வந்து அசால்ட்டா இருந்தாங்க. அதாவது வந்து தேர்ட் இம்யூனிட்டிலேயே இதெல்லாம் சரியாயிடும், இதெல்லாம் வந்து லாக்டவுன்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு இருந்த ஒரு நாடு அது. அதனால அங்க என்ன ஆகுதுன்னு சொன்னா இடையில இடையில அவங்க வந்து மறுபடி மறுபடி இந்த மாதிரி லாக்டவுன் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இந்த கிறிஸ்துமஸ் வந்த சமயத்துல கூடுதலாக மக்கள் வந்து கூடுவாங்க, அதனால கொரோனா நோய் பரவுதல் அதிகமாகும் அப்படிங்கிற அச்சத்துல கிறிஸ்துமஸ் சமயத்திலையும் நியூ இயர் சமயத்திலையும் அவங்க வந்து புதுசா கட்டுப்பாடுகளை விதிச்சு லாக்டவுன் பண்ண வேண்டி வந்தது. அப்படி வர வேண்டி வந்தபோது அந்த நாட்டினுடைய சுகாதார செயலாளர் அந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்துல பேசும்போது இதை பத்தி சொன்னாரு. உடனே இது ஒரு நியூஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இது மாதிரி நான் சொன்ன மாதிரி இது வரைக்கும் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு வகை வகையா கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வைரஸே வந்து செப்டம்பர் மாதத்திலேயே விஞ்ஞானிகளுக்கு தெரியும் இது வந்துருச்சுன்னு சொல்லி. இந்த உருவம் உருமாற்றம் வந்துச்சுங்கிறது வந்து இந்த உருமாற்றம் இப்ப நடந்தது இல்ல, செப்டம்பர் மாதத்திலேயே நடந்த உருமாற்றம் இது. சமீபத்துல இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் தென் இங்கிலாந்துல, அதாவது கென்ட் அப்படிங்கிற பகுதியில வந்து சமீபத்துல கொரோனா நோய் தொற்றினவங்கள வந்து சுமார் எழுபது சதவீதம் பேருக்கு இந்த வகை இருக்கு அப்படின்னு அவர் அனௌன்ஸ் பண்ண, இது வந்து எழுபது சதவீதம் அதிகமாக பரவும் அப்படின்னு ஒரு தகவல் பரவுது. இந்த இந்த உருமாற்றம் வந்து கவனிக்கத்தக்கதுதான், கண்காணிக்கத்தக்கதுதான். ஆனா இது ஏதோ புது வைரஸ் என்றோ அல்லது ரெண்டாவது முறை இது வந்து திரும்பி ஒரு அலை மாதிரி உலகத்துல பரவும் என்றோ இதெல்லாம் தவறு. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது.
வெங்கடேஸ்வரன், இந்த வைரஸை பத்தி நம்ம பயப்பட தேவையில்லை, பீதி தேவையில்லை, ஆனால் கவனமா நம்ம அணுகணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை பத்தின முழுமையான ஆராய்ச்சி என்பது முடிஞ்சிடுச்சா?
இது வந்து அதே வைரஸ் தாங்க.
கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான வகைகள் இருக்கிறது இந்த கோவிட்லயே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
பட் நமக்கு அச்சுறுத்தல் தரக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்த கோவிட் வைரஸும் தான்.
ஆமா.
இதை பத்தின முழுமையான ஆய்வு அப்படின்றது முடிஞ்சிடுச்சா?
ம்
இந்த எல்லா கோவிடுக்குமே இப்ப வரக்கூடிய வேக்சின்ஸ் அப்படின்றது பொருந்துமா?
அதாவது இந்த இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச இந்த ஐயாயிரம் வேரியன்ட் இருக்கு இல்லையா, வேறு வேற்று உருவங்கள், இந்த ஐயாயிரம் வேற்று உருவங்களுக்கும் இப்போ உருவாகக்கூடிய வேக்சின்ஸ் வந்து பொருந்தும். அதையும் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால்தான் இந்த வேற்று உருவங்கள் உருவாகும் போது அதை வந்து பாக்குறாங்க, இந்த வேற்று உருவத்திற்கும் அது பொருந்துமா அப்படின்னு பாக்குறாங்க. இப்போ இப்போ இங்கிலாந்துல உருவாயிருக்கக்கூடிய இந்த வேற்று உருவத்துல ரெண்டு முக்கியமான மரபணு மாற்றம் இருக்கு. பட் ஆனா அந்த ரெண்டு மரபணு மாற்றமும் ஏற்கனவே வந்த ஒண்ணுதான். இந்த உருமாற்றத்தை வந்து ரெண்டு சேர்ந்து இருக்கு, மற்றதுல தனித்தனியா இருந்தது, அவ்வளவுதான். அதனால வந்து ஏற்கனவே நம்ம தயாரிச்சு வரக்கூடிய அந்த தடுப்பூசிகள் வந்து இதற்கும் அமுலாகும். இந்த இந்த வேற்றுருவத்துக்கு வந்து அது வந்து சவாலா இருக்காது. இந்த வேற்றுருவம் இருக்கக்கூடிய இப்போ தயாரிப்புல இருக்கக்கூடிய எந்த தடுப்பூசிக்கும் சவாலா இருக்காது.
நிச்சயமா தடுப்பூசிகளுக்கு சவாலா இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு நம்பிக்கை மிகுந்த வார்த்தைகள். நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. இறுதியா ஒரு கேள்வி, இன்னொரு இந்த வைரஸ்னை பற்றிய முழுமையான புரிதல் அரசுக்கு ஏற்படுறதுக்கும் அரசு தங்களை தயார்படுத்திக்கிறதுக்கும் இன்னொரு ஊரடங்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஊரடங்கு இப்ப இருக்கிறது அதே கட்டுப்பாடுகளோடு போனா போதும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த இந்த வைரஸ்க்காக ஸ்பெஷலா இந்தியாவில வந்து ஊரடங்குலாம் ஒன்றும் தேவை கிடையாது. இங்கிலாந்துல இந்த வைரஸ்க்காக ஊரடங்கெல்லாம் அவங்க பண்ணல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஆரம்பத்திலேயே அவங்க வந்து போதுமான நடவடிக்கை எடுக்காததுனால அவங்க வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஆரம்பத்திலேயே நடவடிக்கை எடுத்ததுனால நம்ம அந்த மாதிரியான ஒரு நிலையில இல்லை நம்ம. அதனால இந்தியாவில வந்து ஊரடங்குலாம் தேவையில்லை. இதற்கு வந்து தேவையான சிகிச்சை எல்லாமே முன்னாடி இருக்கிறது தான். இதனால் ஏற்படக்கூடிய நோயும் முன்னாடி இருக்கிறது தான். அதனால இது வந்து ஒரு புதுசு அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை, புது வேரியன்ட் தான். இந்த மாதிரி நிறைய வேரியன்ட் வந்து போயிருக்கோம். இப்ப நமக்கே நிறைய பேருக்கு வந்து கொரோனா நோய் வந்து போயிருக்கு இல்லையா, நமக்கும் ஏதாவது ஒரு வேரியண்டா தான் இருந்திருக்கும்.
நிச்சயமா இதை பத்தி நம்ம
பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து கொரோனா வைரஸ்ல வந்து ஒரு திடீர் மாற்றம் உருவாகும்.
ஸோ அரசுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றணும். தனி மனித இடைவெளி, முகக்கவசம், சானிடைசர், இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய உடனடி தீர்வு. அதே நேரத்தில் பீதியோ அச்சமோ கொள்ள தேவையில்லை.
உடனடி தீர்வு இல்ல, அதான் இருக்கிற ஒரே தீர்வு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாசிட்டிவா அணுகுங்க அப்படின்ற ஒரு செய்தியோட நீங்க நிறைய தகவலையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு வெங்கடேஸ்வரன். மற்ற செய்திகளை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.